ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா Taj Bridal Studio, Sowcarpet. Starting price பார்த்தீங்கன்னா 500லேருந்து இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 500 பீசஸ் தான். இது நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டியும் நிறைய இருக்குது. உங்களுக்கு நீங்கள் பார்த்துனே போகலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டி இருக்குது. எல்லாமே 500 தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 பீசஸ் தான். 500 ரூபா தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா 500 ரூபா ரேட் உண்டான பீசஸ் பார்க்கலாம் தாராளமாக. எல்லாம் ஹெவி ஹெவி பீசஸ் தான் எல்லாமே. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. புது புது டிசைன்ஸில் வரும். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 தான், 500 ரூபா ரேஞ்சில் தான் இருக்குது. இதில் கலர்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. ஆடி ஆஃபர்ஸ்க்கு நிறைய கொடுத்துருக்கோம். இது எல்லாமே 500 உண்டான ரேஞ்ச் தான். 500க்காக தான் 500 ரூபா பீசஸ் எல்லாமே 500 ரூபா தான். எல்லாம் கலர், நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே தாஜ் பிரைடல் ஸ்டுடியோ எல்லாம் பார்த்துக்கலாம். எல்லாமே 500 ரூபா கலர்ஸ் தான். டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்சஸ் எல்லாமே புது புது டிசைன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே 500 ரூபாய்க்கு ஆடி ஆஃபருக்காக போட்டிருக்கோம். எல்லாமே 500 பீசஸ் 500 ரூபாய்க்காக தான் போட்டிருக்கோம். எல்லாம் பார்க்கலாம், நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆடி ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே 500 ரூபா தான். நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்துனே போகலாம். நிறைய கலர்ஸ் வந்துருக்கும். அதே மாதிரி நிறைய டிசைன்ஸும் இருக்குது. ஒரு ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக இருக்கும். கம்ஃபர்டபுளான ரேட் தான். 500 ரூபாயில் தான். எல்லாமே பிங்க், கிரீன் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். பிளாக் எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா ரேட் தான். ஆஃபர் மிஸ் பண்ணாதுங்க. ஆடி ஆஃபர் உங்களுக்காக டோட்டலாக 500 தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. உங்களுக்கு காட்டினா நிறைய பீசஸ் காட்டினே போடலாம். எல்லாமே 500 ரூபா தான். தேவைப்படுறவங்க நீங்கள் வீடியோவில் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு சாட் பண்ணிக்கலாம். லீவில் இருந்தால் வீடியோ காலில் வந்து கூட நீங்கள் எங்கள் கிட்ட என்னென்ன கலர்ஸ் வேணும் நீங்கள் அனுப்புனீங்கனாலும் சாரி கலர்னா உங்களுக்கு அந்த கலர் நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். All over India courier free தான். அவுட் ஆஃப் கண்ட்ரிக்கு மட்டும் உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் ஆகும். மற்றபடி ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த 500 பீஸுக்கும் உங்களுக்கு கொரியர் ஃப்ரீ தான்.